கிறிஸ்துவிற்கு பின் அறுநூத்தி இருபத்தி நாலு ரமலான் முஸ்லிம்களுக்கும் இடையில் இடம்பெற்றது படையை தலைமை தாங்கினார்கள் நபிகள் நாயகம் சல்லூ அலகி வசல்லும் அவர்கள் இருந்தவர்களோ ஆயிரம் பேர் பதினான்கு சஹாபாக்களின் தியாகத்தில் விளைக்கப்பட்டது அந்த போர் அபுஜஹல் உத்துபா இபுனு ராபியா உமையா இபுனு ஹலப் போன்ற கொடிய காஃபிர்கள் கொல்லப்பட்டனர் அந்த போரில் தன் படையை விட மூன்று மடங்கு பெரிய படை அதை வீழ்த்தினார்கள் கண்மணி நாயகம் சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் பிடிக்கப்பட்ட எந்த பெண்களும் முறைகேடாக கையாளப்படவில்லை எந்த மரமும் வெட்டப்படவில்லை எந்த குழந்தையும் கொல்லப்படவில்லை வயது முதிர்ந்தவர்கள் யாரும் கொல்லப்படவில்லை காரணம் இது ரசூலுலகவின் படை யார் உண்மையான ஹீரோ சிறுநீரை சுத்தம் செய்யாத சொல்லிக் கொடுத்ததை போலியாக செய்யும் இந்த காபிர்களா அல்லது இறை நம்பிக்கையோடு வெறும் முன்னூற்றி பதிமூன்று பெயர்களை தயார் செய்து சாம்ராஜ்யத்தை பிடித்த நமது நாயகம் சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களா அல்லாஹ் மிகப்பெரியவன்